VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் நடந்திருக்கிறது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடைபெற்றிருக்கிறது. அதுல ஒரு நான்கு சம்பவங்களை குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு காட்டமான கண்டன அறிக்கை தெரிவித்திருக்கிறார். எங்கும் கொலை, எதிலும் கொலை, தமிழக சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் என்ன போட்டோ ஷூட் எடுத்திருக்கிறாரான்னு அவர் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்வியில நியாயம் இருக்குது இல்ல? சிவகங்கையில நேத்து பெற்ற தாயின் முன்னாடியே ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அம்பத்தூர்ல கஞ்சா போதையில ஒருவர் ஐந்து பேருக்கு கத்தியால குத்திருக்கிறாரு. டி நகர்ல ஒரு தனியார் வங்கிக்குள்ள புகுந்து ஒருவரை வெட்டி இருக்கிறார். வங்கி ஊழியரை ஒருவர் வெட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில ஒரு ராசையா என்ற ஒரு இளைஞரை ஓட விட்டு ரெண்டு பேர் கும்பல் வெட்டி இருக்கிறது. அதை விட உச்சகட்டமாக திருநெல்வேலியில கோர்ட்டு வளாகத்திற்கு முன்பே கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது காவலர்களினுடைய கண் முன்னே மாயாண்டி என்ற இளைஞர் நான்கு பேர் கொண்ட கும்பலால் முகம் சிதைக்கப்பட்டு வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறதே, தமிழக மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்கிறாரு. அதற்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எகத்தாளமாக ஒரு பதில் அளிக்கிறார். அதே எக்ஸ் வலைதளத்துல அவர் எகத்தாளமாக கூட பேசிட்டு போட்டுங்க, ஆனா பொய்யை எதற்கு சொல்லணும்? பொய்யை எதற்கு பொதுவெளியில அவர் பதிவு பண்ணணும்? திருநெல்வேலியில அங்க நான்கு பேரை கொண்டு கும்பல் ஒரு ஒருவரை வெட்டி சாய்க்குது. அதுல ஒரு நான்கு பேரும் தெரிச்சு ஓடுறாங்க வெட்டிட்டு. அதுல ஒருவரை வழக்கறிஞர்கள், அங்க இருந்த வழக்கறிஞர் தங்கள் உயிரை பணயம் வைத்து பிடிக்கிறாங்க. அதை வெட்டும் போது காவல்துறை கிட்ட சொல்றாங்க, அங்க பாருங்க வெட்டுறாங்க காப்பாத்துங்கன்னு. காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்குது. இதுதான் இந்த அரசினுடைய லட்சணம். மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்குது. நான்கு பேர் அங்க வெட்டிக்கிட்டு இருக்கானுங்க. வெட்டி முடிச்சு தப்பி ஓடுறாங்க. அதுல ஒருவர்களை தங்கள் உயிரை பணையம் வைத்து வழக்கறிஞர்கள் பிடிச்சு கொடுக்குறாங்க. ஆனா இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் என்ன பதிவு போடுறாரு? காவல்துறையினர் விரட்டி பிடித்ததாக பொய் செய்தியை போடுறாரு. மன்னிப்பு கேட்கணும், சட்டத்துறை அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும். காவல்துறை பிடிச்சாங்களா? நீங்க பாத்தீங்களா காவல்துறை பிடிச்சத? அங்கிருந்த வழக்கறிஞர்கள் தங்களுடைய உயிரை பணைய வைத்து அந்த கொலை செய்த நபரை பிடிச்சிருக்கிறாங்க. மீதி மூணு பேரும் கார்ல ஏறி தப்பிச்சு ஓடிட்டானுங்க. நாங்க ரெண்டே மணி நேரத்துல அந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு. அந்த மூணு பேரும் தான் சரியான கொலைவாளின்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க அந்த மூணு பேர் தானே? எப்படி ரெண்டே மணி நேரத்துல உங்களால பிடிக்க முடிஞ்சது? ஏன் வேற ஒரு நபரை சரண்டர் பண்ண மாட்டாங்களா? இந்த கூலிப்படையினர் உண்மையாகவே கூலிப்படையினர் நீங்க கைது பண்ணி இருந்தாக்க தமிழ்நாடு முழுக்க இத்தனை ஆண்டு காலத்தில் தொடர் கொலைகள் நடைபெற்றிருக்காது. அப்ப கொலை பண்றது ஒருத்தவனா இருக்கா, சரண்டர் ஆகிறது ஒருத்தனா இருக்கான்னு தெரியாதா? எப்படி அவர்கள் தான் கொலை பண்ணாங்கன்னு ரெண்டே மணி நேரத்துல முடிவு பண்ணீங்க? அதை விசாரிச்சீங்களா? ரெண்டு மணி நேரத்துல விசாரிச்சிட்டீங்களா? அவங்க தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? அதுக்குள்ள பதிவு போட்டுட்டீங்க. சரிங்க, அது இருக்கட்டுங்க, அது ஒரு சந்தேகத்திற்குரியது, அது இருக்கட்டுங்க. அந்த ஒரு நபரை வழக்கறிஞர்கள் தங்கள் உயிரை பணைய வச்சு பிடிக்கிறாங்க. ஆனா அதுல கூட பொய்யை சொல்லக்கூடிய வேலை எதற்காக இந்த சட்டத்துறை அமைச்சருக்கு? எதற்கு பகிரங்கமாக சமூக வலைதளங்களில் போடணும், காவல்துறை விரட்டி பிடிச்சாங்கன்னு? அங்க இருந்த வழக்கறிஞர்கள் விரட்டி பிடிச்சாங்க. அப்ப இந்த பொய்யை சொன்ன சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அதே பொதுவெளியில.
அது ஒரு புறம் இருக்கட்டும். அது என்ன ஆகும்னா உங்க ஆட்சியில நடக்கலையா, உங்க ஆட்சியில நடக்கலையான்னு உன் ஆட்சியில ஒருத்தவன் வெட்டி போட்டுட்டு போயிருக்கிறான். இங்க பொதுமக்கள், தமிழக மக்கள் இங்க பயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தினம்தோறும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டு வந்தா உயிரோட திரும்புவோமா, கழுத்துல எவன் வந்து சைனா இருப்பான், எவன் வந்து பணத்தை புடிங்கிட்டு போவான்னு ஒரு அச்சத்துல இங்க மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி நடக்குது? சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய நீங்க கைகட்டி வேடிக்கை பார்க்கலாமா? நீங்க சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் இன்னைக்கு போய் போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காரு, துணை முதல்வர் போட்டோ ஷூட்ல எடுத்துட்டு இருக்காரு. சட்ட ஒழுங்குக்கு யாரா பாதுகாப்புன்னு ஒரு பொறுப்புல எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்டாக்க, உங்க ஆட்சியில நடக்கலையா, உங்க ஆட்சியில நடக்கலையா, அவங்க ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கட்டுங்க, உங்க ஆட்சியில என்னங்க நடக்குதுங்க? அவங்க ஆட்சியில நடக்கலையான்னு கேள்வி கேட்கறதுக்கு நீ எதுக்கு இங்க பதவியில இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு, உங்களுக்கு எதுக்கு அமைச்சர் பதவி? தடுக்க தெம்புல நடக்க ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே? அவன் ஆட்சியில நடக்கலையா, அவங்க ஆட்சியில நடக்கலையா, அவங்க ஆட்சியில நடக்கலையான்னு கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கணும்? நீ உங்களுக்கு எதுக்கு அமைச்சர் பதவி? இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இந்த திமுக காரனுங்களா இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஆஹ் எது எந்த குற்றச்சாட்டு எந்த தவறு நடந்தாலும் உங்க ஆட்சியில் நடக்கலையா, அவங்க ஆட்சியில் நடக்கலையா, உன் ஆட்சியில ஏன் நடக்குது, உன் ஆட்சியில ஏன் நடக்குது? அவங்க ஆட்சியில் நடந்துருச்சுங்க, அதுக்காக தாங்க மக்கள் தண்டனை கொடுத்து ஐந்து வருடம் இப்ப வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. உன் ஆட்சியில் எதுங்க நடக்குது, உங்க ஆட்சியில் நடக்கலையான்னு பேசுறது கையால் ஆகாதவன் பேசக்கூடிய பேச்சு. அமைச்சர் ரகுபதி அவர்கள் பொதுவெளியில பட்டவர்த்தனமாக பொய் சொல்லி இருக்கிறார். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதல்வரும் துணை முதல்வரும் இன்றைக்கு ஊர் சுட்டி கொண்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மக்களுடைய உயிர் மேல துளியும் அக்கறை கிடையாது. அவர்களுக்கு தேர்தல், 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 தேர்தலில் ஜெயிச்சா போதும், இடைத்தேர்தலில் ஜெயிச்சு மானத்தை காப்பாத்திக்கணும். அதை தவிர்த்து வேறு என்ன அவர்களுக்கு எண்ணம் இருக்கிறது இந்த மக்களினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையின் மீது? எவ்வளவு கொலைகள் நேற்று இருபத்தி நான்கு மணி நேரத்துல எத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது, எத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடந்திருக்கிறது? பதிவு செய்யறது மட்டும் பதிவு செய்த மட்டும்தான் நாங்க இங்க சொல்லியிருக்கோம். இன்னும் பதிவு செய்யப்படாத வழக்குகள் எத்தனை? சரிங்க, எதிர்கட்சி தலைவருக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் கேட்குது, அந்த உயர்நீதிமன்றத்துக்காக கேள்விக்காக பதில் சொல்லுவீங்களா நீங்க? சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்குது, ஏங்க நெல்லையில நடந்த அந்த வெட்டி கொல்லப்பட்ட போது ஏங்க தடுக்கல, தடுப்பு நடவடிக்கை ஏங்க எடுக்கலன்னு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. அதற்கு பதில் சொல்ல உங்களுக்கு துப்பு இருக்குதா? ரகுபதி அதற்கு பதில் சொல்லுவாரா? எதிர்கட்சி தலைவர் தான் கேட்கக்கூடாது, எதிர்கட்சி தலைவர் தான் அதை பற்றி பேசக்கூடாது. இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்குது. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் உங்களை காரி துப்புனதுக்கு பிறகுதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? இதே அண்ணா நகர் சிறுமி வழக்கு இன்னைக்கு சிபிஐக்கு மாற்றி இருக்குது. கள்ளச்சாராய மரணத்தை சிபிஐக்கு மாற்றி நீங்க உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றம் காரி துப்பி வெளியே போடான்னு துரத்தி விட்டு இருக்குது. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இன்றைக்கு நெல்லையில் நடந்த மரணத்தை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது. சட்ட ஒழுங்கு எங்கெங்க இருக்கு, ஏங்க காப்பாத்தல அப்படின்னு முன்ன தடுப்பு நடவடிக்கை ஏங்க எடுக்கலன்னு உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. அப்ப ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் காரி துப்புனாதான் இந்த அரசுக்கு புத்தி வருமா? இந்தியா முழுவதும் சந்தி சிரிக்குது இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய அலங்கோல ஆட்சி. ஆனா இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதல்வரும் துணை முதல்வரும் இன்னைக்கு போட்டோ ஷூட் எடுத்துட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை காவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க?
நீ ஒரு நீதிமன்ற வளாகத்தில் நடக்குதுங்க. எங்கெங்க ஜனநாயகம் இருக்குது, எங்கெங்க பாதுகாப்பு இருக்கு இந்த மக்களுக்கு? ஒரு நீதிமன்ற வளாகத்திலே பாதுகாப்பு இல்லை. கோயம்புத்தூர்ல நீதிமன்றத்துல ஒருத்தர் வெட்டி கொல்லப்படுறாரு. அப்ப நீதிமன்ற வளாகத்திலே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு எங்கதான் பாதுகாப்பு இருக்கும்? அப்ப இந்த சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்த வேண்டிய அமைச்சரும் இந்த காவல்துறைக்கு பொறுப்பாக வகிக்கக்கூடிய அமைச்சரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மக்களை காப்பாற்றுறது காவல்துறைனாக்க காவல்துறை தான் மக்கள் காப்பாற்ற வேண்டியதா இருக்கு. வெட்டிட்டு ஓடணும்னா வழக்கறிஞர் பிடிக்கிறாங்க, காவல்துறை வேடிக்கை பாக்குறாங்க. அதை வெட்டும் போது துப்பாக்கி என்ன பூஜை பண்றதுக்காக வச்சிருக்கீங்க? வானத்தை நோக்கி சுட்டிருந்தா கூட அந்த உயிரை காப்பாத்திருக்கலாம்ல. அந்த நாலு பேரை காலுக்கு முட்டிக்கு கீழே காலுக்கு கீழே சுட்டிருந்தா கூட அந்த நாலு பேரை பிடிச்சிருக்கலாம்ல அந்த ஸ்பாட்லயே, அல்லது குறைந்தபட்ச வெட்டுக்காயத்தோடு அவரை காப்பாத்திருக்கலாம்ல. அதை தானே இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கேக்குது, அதை தானே எடப்பாடி பழனிசாமி கேக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டாருன்னு சொல்லிட்டு காட்டமா விமர்சிக்கிறீங்களா உங்க ஆட்சியில் நடக்கலையான்னு. இன்னைக்கு நீதிமன்றம் கேக்குது, நீதிமன்றத்துக்கு என்ன கேட்க போறீங்க? ஏன் அவங்க ஆட்சியில் நடக்கலையான்னு போய் தென்னாவட்டா போய் பதில் சொல்ல போறீங்களா ரகுபதி சார்? நீதிமன்றத்தில் அப்படியே போய் பதில் சொல்ல போறீங்களா என்ன? அப்ப சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வக்கு இல்ல, துப்புலனாக்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க. சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியல, தமிழக மக்களுடைய பாதுகாப்பு இங்க கேள்விக்குறியாகுது. மக்களை பாதுகாக்க முடியாத அரசு எதுக்கு? இதுக்குதான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சாங்களா? அது என்ன நக்கலான பதில்? உங்க ஆட்சியில் நடக்கலையா? உன் ஆட்சியில் நடக்குது இல்ல, அதுக்கு பதில் சொல்ல தெம்பு இல்ல, துப்பு இல்ல, திராணி இல்ல, எதுக்கு உனக்கு அமைச்சர் பதவி? இதுக்குதான் உனக்கு அமைச்சர் பதவியா? அவங்க ஆட்சியில் நடக்கலையான்னு கேள்வி கேட்கறது தான் உனக்கு அமைச்சர் பதவியா? ராஜினாமா பண்ணிட்டு போங்க சார், தெம்பு இல்லைனாக்க. அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அரெஸ்ட். முதல்ல ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா பொது பொது வெளியில தவறான தகவலை பதிவு பண்ணிருக்கீங்க. போலீஸ்காரங்க பிடிக்கல, போலீஸ்காரங்க கை கட்டி வேடிக்கை பார்த்திருக்காங்க. பிடிச்சு கொடுத்தது வழக்கறிஞர்கள். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல போய் பதிவு மாத்துங்க, பொது வெளியில முதல்ல மன்னிப்பு கேளுங்க. முதல்ல இந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதி பண்ணுங்க. ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக சொல்லிட்டாருங்க, மக்கள் பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம், மக்களோடு நின்று அவர் பேசுறாரு. எதிர்க்கட்சி தலைவர் மக்களுக்காக தான் நிப்பாரு, மக்கள் பிரச்சனை தான் பேசுவாரு. உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியல, உங்க ஆட்சி இங்க சந்தி சிரிக்குதுன்றது ஒவ்வொரு தமிழக மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல போய் மக்களை பாதுகாக்கிற வேலையை பாருங்க, அப்புறமா வந்து எதிர்கட்சிக்கு காட்டமா அறிக்கை விடுவீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் காரி துப்ப கூப்பிடுது, போய் துப்பு துப்புவாங்க, போய் வாங்கிட்டு வாங்க. நன்றி.